ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து atrial fibrillation. Atrium அப்படின்றது ஹார்ட்டோட மேல் அறையை வந்து நம்ம ஏட்ரியான்னு கூப்பிடுவோம். வென்ட்ரிக்கிள் அப்படின்றது ஹார்ட்டோட கீழ்ப்பகுதியை கூப்பிடுறோம். ஸோ இந்த சேம்பர் நான் சொல்றேன். ஸோ யூஸ்வலா அந்த atrial fibrillation அப்படி அப்படின்னா மேல் இருதயம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா பீட் பண்ணும். எப்பவுமே நார்மலா ஏட்ரியத்துல இருந்து நம்ம ஒரு கண்டக்ஷன் வரும், வென்ட்ரிக்கிள் அதை கேப்சர் பண்ணி ரெண்டும் சின்க்ரோனைஸ்டா துடிக்கும். ஸோ மேல இருந்து ஒரு கரண்ட் வருது, அந்த இம்பல்ஸை கண் வாங்கி உள் வாங்கி கீழ் இருதயம் வந்து நமக்கு பீட் பண்ணும். நார்மலா அறுபது டு நூறு வந்து நார்மல். சம்டைம்ஸ் atrium ரொம்ப வேகமா துடிக்குது அப்படின்றதான் atrial fibrillation அப்படின்னு சொல்லுவோம். ஸோ heart rate வந்து யூஸ்வலா பாத்தீங்கன்னா more than one twenty or more than one forty or more than one sixty, sometime two hundred வரைக்கும் கூட நாங்க பார்த்திருக்கோம். அது என்ன ஆகும்னா இர்ரெகுலரா இருக்கும், ஒரே மாதிரி சீரா துடிக்காம ரொம்ப மாறுதலா இருக்கும். கண்டக்ஷன் நம்ம பல்ஸ் வச்சு பார்த்தாவே நமக்கு தெரியும், ரொம்ப இர்ரெகுலரா இருக்கும், ரொம்ப மாறி மாறி துடிப்பு இருக்கும். ஸோ நார்மலா நமக்கு ஸ்ட்ரக்சரலா ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்குன்னா ஏஎஃப், அந்த atrial fibrillation காமனா பார்ப்போம். ஸ்ட்ரக்சரலா என்ன ப்ராப்ளம், ஒன்னு Heart attack வந்திருக்கலாம், இல்ல ஹார்ட்டுக்கு போகக்கூடிய வேல்வ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், வேல்வ்ல சுருக்கம் ஏற்பட்டிருக்கலாம், இல்ல வேல்வ்ல வந்து லீக்கேஜ் இருக்கலாம். சம்டைம் ரெஸ்ட்ரிக்டிவ் கார்டியோமயோபதினு சொல்லுவோம். ஹார்ட்டோட ரெண்டு சேம்பர், அதாவது atrium ரெண்டு சேம்பரும் ரொம்ப கிராஸா மாற்றங்கள் பெருசா வீக்கம் அடைஞ்சிருக்கலாம். சம் பேஷண்ட் லோன் ஏஎஃப்னு சொல்லுவோம், அதாவது ஏஜ்னாலேயோ இல்லைன்னா நுரையீரல சிஓபிடின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன்னாலேயோ இந்த மாதிரி துடிப்பு வந்து அப்நார்மலா இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து atrial fibrillation பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.